அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதிக அதிகமாக திக்ருகள் செய்யுங்க, கலா தொழுகுங்க. ரமலான் இன்னும் ஒன் வீக்கில் நம்மளை விட்டு போயிடும் இன்ஷா அல்லாஹ். அதிக அதிக அதிகமாக திக்ருகள் பண்ணுங்க, எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான துவா அப்படின்னு நான் சொல்வேன். யா அல்லாஹ், என்னோடய வாழ்க்கையில் நான் ரொம்ப டவுன்ஸே பார்த்துட்டேன், ரொம்ப சறுக்கல்களே பார்த்துட்டேன், எனக்கு கொஞ்சம் வந்து அப்ஸும் வேணும், எனக்கு கொஞ்சம் ஏற்றங்களும் வேணும் அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் ஓத வேண்டிய துவா, அற்புதமான துவா, இருபத்தி மூன்றாம் நோன்புக்கான துவா. எப்பயும் போல் பிஸ்மில்லாலேருந்தே பார்த்துடலாமா? பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்களின் இரட்சகனான அல்லாஹுக்கே எல்லா புகழும். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். இறை சாந்தியும் சமாதானமும் எங்கள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கைமிக்க தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. மேலே சொல்லப்பட்டிருக்கிற பிஸ்மில்லா, ஹம்து, சலவாத் எல்லாத்தையும் வைத்தே துவாவை தொடங்குங்க, அதை வைத்தே துவாவை முடிங்க. இதனால துவாக்கள் வந்து அங்கீகாரம் பெறுது. நிறைய ஹதீஸ்கள் நிபந்தனைகள் வலியுறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்ஷால்லா படிச்சு பாருங்க, புரியும். இந்த செலவாத்தை தான் ஓதுறோம் அப்படின்னு சொல்லி எந்த கண்டிஷனும் இல்லை. உலகத்திலே சின்ன செலவாத்து என்னென்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் எடுக்கும்போது நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுதான் உலகத்தில் இருக்கிறதுலே ரொம்ப சின்ன செலவாத். நீங்கள் அது வேணாலும் தாராளமாக ஓதிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இல்லைனா துருத் இப்ராஹிம், உங்களுக்கு என்ன சின்ன செலவாத்தோ பெரிய செலவாத்தோ என்ன உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தாராளமாக அதை ஓதிக்கலாம். ரொம்ப சறுக்கல்களை பார்த்தவங்க, எனக்கு கொஞ்சம் வந்து ஏற்றங்களும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு முறையாவது ஓதுங்க இன்ஷால்லா. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய ஃபெயிலியர் ஆகுது, அவங்களுக்கு அவங்க வாழ்க்கை கொஞ்சம் மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி வைங்க. இருபத்தி மூன்றாம் நோன்புக்கான துவா. அல்லாஹும்ம அக்ஸில்னி ஃபீஹி மினத் துனூபி வதஹிர்னி ஃபீஹி மினல் உயூபி வம்தஹின் ஃபீஹி கல்பி லிதக்வல் குலூப் யா முகீலுல் அஸராத்தில் முஸ்னினீன் யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், கிருபையாளர்களில் மிகச் சிறந்தவனே, புனிதமிக்க இம்மாதத்தில் என்னை பாவங்களிலிருந்து தூய்மையாக்குவாயாக, குறைகளில் இருந்து என்னை பரிசுத்தப்படுத்துவாயாக, பாவிகளின் சறுக்கல்களை களைபவனே, இரையச்சம் கொண்ட இதயங்களிடையே என் இதயத்தையும் தேர்ந்தெடுப்பாயாக. இதில் வந்து பாவிகளின் சறுக்கல்களை களைபவனே அந்த மாதிரி ஒரு லைன் இடம்பெற்றிருக்கு. இந்த அரபு ஓத நாங்கள் அரபுல துவா கேட்குறது இல்லை, தமிழில் தான் துவா கேட்குறோங்க அப்படின்னு சொல்கிறவங்க வந்து நீங்கள் வந்து யாரெல்லாம் என்னோடய லைஃப்பில் நிறைய சர்க்கிள்கள் இருக்குது, நான் வந்து நிறைய அனுபவிச்சிருக்கேன், இது இதெல்லாம் அனுபவிச்சிருக்கேன், உனக்கு தெரியாத எதுவும் இல்லை யா அல்லாஹ், எனக்கு வந்து இதை மாற்றி கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் துவாவை மாற்றி கேட்கலாம். சரிங்களா? உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த மாதிரியான துவாக்கள் நீங்கள் மாற்றி கேட்கலாம் இல்லையா? அதை வைத்து தான் நான் சொன்னேன். எனக்கு வந்து நிறையா லைஃப்பில் அப்ஸும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி துவாக்களை மாற்றி இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. அல்லாஹ் போதுமானவன். என்னென்னவோ ஸ்டேட்டஸ் வச்சுருப்பீங்க, இன்ஷா அல்லாஹ் ரமலான்ல இந்த மாதிரியான ஸ்டேட்டஸ் வைங்க. யார் யார் வந்து பார்த்து ஓதுறாங்களோ அவங்க ஓதுறதுல ஒரு பங்கு கூலி உங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன் கொடுப்பான். கண்டிப்பாக நீங்களும் ஓதுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி வைங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் நன்கறிவான், எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜஸாக்கல்லாஹு கைரா.